என் தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றியும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அற்புத பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்துக்கும் எனக்கும் திருமணமானதிலிருந்து, அவருக்கும் எனக்கு திருமணம் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஹனிமூன் எங்கேயும் போனது கிடையாது. ஷூட்டிங் போகிறோம்னா அந்த இடம் தான் எங்களுக்கு ஹனிமூனாக அமையும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருந்ததே கிடையாது. நைட்டில் எங்கேயாவது இப்போ லாங்கில் திடீர்னு பாம்பே ஷூட்டிங் இங்கே போயிடுவார், திடீர்னு கன்னியாகுமரி, திடீர்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் ஷூட்டிங் இருக்கும் மாப்பிள்ள, திடீர்னு குஜராத், இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருப்பாப்புல. வீட்டில் இருந்ததாக சரித்திரமே கிடையாது. பசங்கெல்லாம் பிறந்து அதுக்கு பிறகு குழந்தை ஃபஸ்ட்டு விஜயா, அதுக்கடுத்து சண்முகா, இவங்க ரெண்டு பேரும் பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு தான் சண்டேங்கிற லீவ் போட்டு வீட்டில் இருந்து குழந்தைகளோடு ஸ்பெண்ட் பண்ணுவார் அந்த ஒரு நாள் மட்டும். மற்ற டயத்தில் ஷூட்டிங் ஷூட்டிங் ஷூட்டிங், தன் வாழ்நாள் பூரா ஷூட்டிங், உழைப்பு, மக்களுக்கு. அரசியல் வந்த பிறகு மக்களுக்கு சேவை. அரசியலுக்கு வருவதற்கு முன்னே பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பல உதவி திட்டங்களையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார் ரசிகர் மன்றம் மூலமாக. அப்படி ஒரு தத்துவமான ஒரு மனிதனாக எனக்கு கிடைத்தது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். கோயிலுக்கு போய் கடவுளை வணங்குறோன்னு இல்லை, எனக்கு அவரை வணங்குறது தான் என்னோடய வாழ்க்கையில் கொடுத்த பெரிய ஒரு அதிர்ஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆள் கரடு முரடாக இருக்கார, பொண்ணு பார்க்க வரும்போதெல்லாம் ரொம்ப சிந்திச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் ஆள் தாங்க கரடு முரடு, ஒரு அன்பு குணம், ஒரு குழந்தை குணமாக என்னை அப்போ கவனிச்சுக்கிட்டாரு அவர். அதுக்கு பிற அவர் வாழ்நாளில் சில சம்பவங்கள்லாம், துயர சம்பவங்கள் நடக்க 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 அரசியலை ரெஸ்ட்டு, அதுக்கடுத்து வீட்டில் தான் அந்த 10 ஆண்டுகளாக வீட்டில் இருந்தது தான். இப்போ தான் அது லெஸ்ட்டுங்கிற மாதிரி அவர் உடம்பு முடியாத பட்சத்தில் தான் அப்படி இருக்க சூழ்நிலை. இல்லைன்னா வீட்டில் இருக்கவே மாட்டார், எங்கேயாவது கிளம்பிடுவார் கரெக்டாக. அங்கே ஒரு நன்கொடை, இங்கே இது, எல்லா விழாவுக்கும் கலந்துக்கிடுவார். ஷூட்டிங்கும் நடிகர் சங்கத்துக்கும் எல்லாருக்குமே ஒரு உதவக்கூடிய மனிதனாக இருந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். என் சண்முகா விஜயபிரபா பிறந்ததுக்கு பிறகு வீட்டில் இருந்து ஸ்பெண்ட் பண்ணுற டைம் அந்த சண்டே தான்னு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் அவர்கள் பல சில பேட்டிகளை, அற்புத நிகழ்வுகளை கூறியுள்ளார்கள்.